Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம ஒரு அதிரசம் ரெசிபி தான் பார்க்க போறோங்க. நான் வந்து இதுக்கு முன்னாடி உங்களுக்கு முறுக்கு, லட்டு, மிக்சர், Ribbon பக்கோடா, ராகி முறுக்கு இது எல்லாமே நான் வீடியோ கொடுத்துருக்கேன். எங்கள் ரிலேஷன் அக்கா தான் இதெல்லாமே பண்ணி சேல் பண்ணுறாங்க. இன்னைக்கு நம்ம அவங்க வீட்டுக்கு தான் அதிரசத்துக்கு எப்படி அளவுகள்லாம் போட்டு செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக நம்ம போகிறோம். எப்படி செய்கிறாங்க அப்படின்னு செய்முறையுமே நமக்கு செஞ்சு காட்ட போகிறாங்க. தீபாவளி மட்டும் இல்லைங்க, சாதாரண நாட்கள்லையுமே நமக்கு அதிரசம், முறுக்கு இதெல்லாம் வந்து ஸ்நாக்ஸ் எப்பயாவது சாப்பிடணும்னு தோணும் இல்லைங்களா? அந்த மாதிரி சமயத்தில் நம்ம செய்ய முடியாதப்ப நம்ம அவங்க கிட்ட தாராளமாக வாங்கிக்கலாம். ரொம்ப சுத்தமான எண்ணெயில், சுத்தமான முறையில், சுகாதாரமான முறையில் அவங்க வந்து பலகாரங்கள் எல்லாமே ரெடி பண்ணுறாங்க. இப்போ நம்ம அவங்க வீட்டுக்கு போயிட்டு அதிரசம் எப்படி செய்கிறாங்க பார்க்கலாங்க.
இப்போ நம்ம அக்கா வீட்டுக்கு போயிட்டோங்க. அக்கா வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக மிக்சர் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் முறுக்கு, ராகி முறுக்கு, அப்புறம் Ribbon பக்கோடா பூண்டு போட்டு செஞ்சுருக்காங்க. பூண்டு வேண்டான்னா அந்த மாதிரியும் செஞ்சு கொடுப்பாங்க. அப்புறம் லட்டும் அன்றைக்கி தான் ஃப்ரெஷ்ஷாக பண்ணியிருந்தாங்க. அதிரசத்துக்கு மாவு பச்சரிசின்னு கேட்டு வாங்கிட்டுங்க. அதை வந்து ஒரு 2-3 மணி நேரம் குறைஞ்சபட்சம் ஊற வைக்கணும். ஓவர் நைட் ஊற வச்சாலும் தப்பு இல்லை. நல்லா 2-3 மணி நேரம் ஊறின அரிசியை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு வெள்ளை துணியில் கொஞ்சம் நேரம் உணர போட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா பிடிச்சா பிடிக்க வரணும். இந்த அளவுக்கு ஈரம் உணர்ந்துருக்கணும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா உணர்ந்ததுக்கப்புறமா தான் மிக்சி ஜாரில் சேர்க்கணும். இந்த அளவுக்கு ஈரம் இருக்கும்போது மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்ததே நல்லா நைஸாக இருந்துச்சு. அவங்க சலிக்கலான்னு தான் போட்டாங்க, ஆனால் கொரகொரப்பாகவே இல்லை. அதனால் அப்படியே வந்து அதிரசத்துக்கு இப்போ பாகு சேர்க்க போகிறாங்க. பக்குவப்படுத்தி வச்சுருக்க அரிசி எல்லாத்தையுமே மிக்சி ஜார்லேயே இந்த மாதிரி ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. இப்போ பாகு வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்காங்க. பாருங்கள், தண்ணி வந்து ரொம்ப குறைவான அளவு, ஒரு 50 மில்லி அளவுக்கு தான் இப்போ தண்ணி ஊற்றிருக்காங்க. இவ்வளோ வெல்லத்துக்கு வெல்லம் பார்த்திங்கன்னா 1 கிலோ வெல்லம் போட்டிருக்காங்க. அரிசி வந்து இன்றைக்கி 1.5 கிலோ ஊற வச்சு பக்குவப்படுத்தி மாவாக சலிச்சு எடுத்து வச்சுருக்காங்க. அதாவது 1.5 கிலோ அரிசிக்கு 1 கிலோ வெல்லம் கணக்கு சொல்கிறாங்க நமக்கு. அந்த வெல்லத்து மேலே பார்த்திங்கன்னா லேசாக தெளிக்கிற அளவுக்கு தான் தண்ணி, அதிகமாக தண்ணி விடவே இல்லை. அக்கா வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் பாவு காய்ச்சினாங்க. நான் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக விட்டு காய்ச்சுவேன். ஆனால் இந்த மாதிரி பக்குவமாக பண்ணுறதுக்குமே வந்து அதிரசம் ரொம்ப சூப்பராக வந்துச்சுங்க. பாருங்கள், அப்படியே நல்லா வந்து தானே அந்த லேசாக தண்ணி விட்டதுலேருந்து அப்படியே உருகி வந்துட்டுருக்கு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா குழகுழப்பாக வந்துருச்சு. இவங்க அதிரசத்துக்கு பாகு காய்ச்சறதுல வந்துங்க பாகு பக்குவமெல்லாம் எதுவுமே பார்க்க வேண்டியது இல்லைங்க. இந்த மாதிரி நல்லா கரைஞ்சோடனே அந்த ஊற்றின தண்ணிக்கே பாருங்கள் எவ்வளோ குழகுழப்பாக வந்திருக்கு. நல்லா கரண்டியில் மட்டும் நல்லா பெரட்டி விட்டுட்டே இருந்தாங்க. லைட்டாக வந்து அப்படியே லைட்டாக பபுள் வர்ற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். இந்த லேசாக வந்து அடங்குது பாருங்கள், இதுதான் பக்குவம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்டேஜ் வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுறாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ரெடியாக வச்சுருக்க மாவில் வந்து இந்த பாகு எல்லாத்தையும் ஊற்றுறாங்க. கொஞ்சம் பாகு நிறுத்தி வச்சுருக்காங்க, பார்த்துட்டு அப்புறம் ஊற்றலாம் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா இந்த மாதிரி கரண்டியை விட்டு நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கிறாங்க. நல்லா அந்த மாவும் பாகும் நல்லா கலந்து வந்துடணுங்க.
நல்லா கைவிடாமல் பெரட்டி விட்டுக்கிறாங்க. பெரட்டி விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் இறுகலாக இருந்ததுனால மறுபடியும் கொஞ்சம் பாகு விடுறாங்க. மாவை பிசைஞ்சு பார்த்துக்கிட்டு பாகு வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் ஊற்றிக்கிறாங்க. இப்போ பாகு எல்லாத்தையுமே சேர்த்துட்டாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு வந்து பக்குவமாக இந்த மாதிரி கிளறி எடுத்துக்கிட்டாங்க. மாவு இந்த பக்குவம் வந்ததுக்கப்புறம் பாருங்கள், அவங்க ஒரு 5 நிமிஷம் பிசைஞ்சிருக்காங்க. அதில் அப்படியே வந்து அப்படியே பபுள் பபுளாக நமக்கு தெரியும். அந்த மாதிரி பபுள் வந்தால் தான் பாகு பக்குவம் கரெக்டுன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து தேவைக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறாங்க. ஏலக்காய் தூளையும் சேர்த்து இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறாங்க. ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் ஓரத்துலெல்லாம் கையில் எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு இந்த மாதிரி நல்லா அமுத்தி விட்டுறாங்க. அதுக்கப்புறமா ஒரு வெள்ளை துணி வச்சு வேடு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி தான் வேடு கட்டி வைப்பாங்க. அது மாதிரி வந்து அக்கா பக்குவமாக இந்த மாதிரி வெள்ளை துணி போட்டு கட்டி வைக்கிறாங்க. இந்த மாதிரி கட்டி வச்ச மாவு குறைஞ்சபட்சம் ஒரு 2 நாளாவது ஊறணுங்க. 2 நாள் அப்படிங்கிறது 3-4 நாள் ஊறினாலும் தப்பு இல்லை. இப்போ இதே பக்குவத்துக்கு மாவு பிசைஞ்சு 2-3 நாள் ஊறின மாவு ரெடியாக வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ நமக்கு செஞ்சு காட்டுறதுக்காக மாவு வச்சுருக்காங்க. அந்த ஊறின மாவு எவ்வளோ பக்குவமாக கையில் எடுக்க வருது. நம்ம சாதாரணமாக பெரிய பாத்திரத்தில், அகலமான பாத்திரத்தில் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி அக்கா வந்து இதுக்கு முதல் செட்டு பிசைஞ்சதை சட்டியில் பிசைஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ இதை நல்லா உருண்டைகளாக்கிட்டு ஒரு வாழை இலையில் லேசாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி விரல்லையே தட்டி கொடுக்கணுங்க. ரொம்ப லேசாகவும் இல்லாமல் ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் இந்த மாதிரி பக்குவமாக தட்டிட்டு அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கணுங்க. அதிரசமெல்லாம் சுடுறதுக்கு நம்ம ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா கடலெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், எண்ணெயில் போட்ட உடனே நல்லா புஸ்ஸுன்னு பூரி மாதிரி எழும்பி வருது பாருங்களேன். நல்லா புசு புசுன்னு வந்துருச்சு. இப்போ இதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கரண்டியில் எடுத்துட்டு இந்த மாதிரி இன்னொரு சாரணி வச்சு பிழிஞ்சு எடுத்துடுறாங்க.
பாகு சரியான பக்குவத்திலிருந்து மாவு பிசைஞ்சு வச்சா தான் இந்த மாதிரி நல்லா புஸ்ஸுன்னு எழும்பி வருங்க.
இந்த மாதிரி அடுத்தடுத்த அதிரசங்களையும் இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துடுறாங்க. இந்த மாதிரி எண்ணெயை பிழிஞ்சு எடுக்கிறதுனால அது வந்து 4-5 நாள், ஒரு வாரம் 10 நாள் இருந்தால் கூட அந்த அதிரசம் சாஃப்ட் குறையிறதே இல்லைங்க. இந்த மாதிரி அதிரசமெல்லாம் சுடும்போது ஒருத்தர் ஹெல்ப்புக்கு இருந்தால் நல்லாயிருக்குங்க. ஒருத்தர் தட்டி கொடுக்கவும் ஒருத்தர் போட்டு எடுக்கவும் இந்த மாதிரி போட்டால் டக்குன்னு ஈஸியாக வேலை முடியும். பாருங்கள், ஒவ்வொரு அதிரசமாக இப்போ வந்து எல்லாத்தையுமே போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் என்ன, இந்த அதிரசம் வந்து ஒன்று ஒன்றா தாங்க போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதிரசம் எல்லாமே சுட்டு முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க. முறுக்கும் அப்படி தாங்க. அக்கா முறுக்கு சுடுற அழகே தனி, டேஸ்ட்டும் அதே மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ பாருங்கள், அதிரசம் சுட்டு நம்ம கைக்கு ரெடியாக வந்துருச்சு. எவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க. அப்படியே பார்க்கும்போதே பதமாக சூப்பராக இருக்குங்க. நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போது நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். அப்படியே சூடாக இருக்கிறனால நல்லா மொறுமொறுப்பாக இருக்குங்க.
நல்லா சுட சுட அதிரசம் ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. இனிப்பு எல்லாமே ரொம்ப கனகச்சிதமாக வந்திருக்கு. எங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி அதிரசம் தான் செய்வாங்க. புளிஞ்செடுத்த அதிரசம்னு சொல்லுவோம் நாங்கள். இதை வந்து ஒரு சிலர் கச்சாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. சென்டரில் ஹோல் போட்டு பஃப்னு வர்ற மாதிரி இருக்குது. ஆனால் எங்கள் ஏரியாவில் வந்து இந்த மாதிரி அதிரசம் தான் பண்டிகைனா பண்ணுவோம்.
இந்த மாதிரி அதிரசம் தான்
அக்கா செய்கிறாங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இப்போ நம்ம எங்கள் ரிலேஷன் அக்கா வீட்டில் போய் அதிரசம் செய்கிறத பார்த்தோங்க. வீட்டுக்கும் நமக்கு கொஞ்சம் அதிரசம் கொடுத்து அனுப்புனாங்க. பாருங்கள், பிக்கும் போதே நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்குமே நல்ல டேஸ்ட்டுங்க. இந்த வீட்டு முறையில் தயாரிக்கிற அதிரசம் உங்களுக்கும் தேவை அப்படின்னா அவங்களோட ஃபோன் நம்பர் இப்போ நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேங்க, டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். லோக்கலில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட நேர்லேயே போய் கூட வாங்கிக்கலாங்க. அவங்கக்கிட்ட அதிரசம் மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ரிப்பன் பக்கோடாவும் கிடைக்கும், முறுக்கு கிடைக்கும். நான் வந்து எங்கள் பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாமே கால் கிலோ கால் கிலோ வாங்கிட்டு வந்தேங்க. அதிரசம் கிலோ 500 ரூபாங்க, லட்டு கிலோ 500 ரூபா, ரிப்பன் பக்கோடா முறுக்கு இதெல்லாம் கிலோ 400 ரூபாங்க. ரிப்பன் பக்கோடாவும் நல்ல பூண்டு மணத்தோட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த முறுக்குமே அவங்கக்கிட்ட ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க சுற்றுற அழகே தனிங்க. ராகி முறுக்கு, மிக்சர் என்ன வேணாலும் நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த அதிரசம் வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹை பட்டன் டச் பண்ணிடுங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவேகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த சீசனில் எங்ககிட்ட பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் எல்லாமே கிடைக்கும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாங்க. Thank you.